வணக்கம், நான் உங்கள் மருத்துவன் பிரவீன். நம்ம மூலிகைகள் பல பற்றி பேசியிருப்போம், பல மூலிகைகளை பற்றி கேள்வியும் பட்டிருப்போம். ஆனால் சிலர் தான் இந்த புல்லுருவிகள் பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. இந்த புல்லுருவிகள் அப்படிங்கிறது அதுவும் ஒரு செடி வகையை சேர்ந்தது தான். ஆனால் அது என்ன பண்ணுன்னு பார்த்தோன்னா, மற்ற மரங்களில் ஒட்டி பற்றி அது அதில் படர்ந்திருந்து அதோட சத்துக்களை எடுத்து வளரும். இவைகளை வந்து ஒரு ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏதாவது மரங்களில் ஒட்டி அதோட சத்துக்களை மட்டும் உறிஞ்சி அது மூலமாக வளரக்கூடியது. இதுக்கு மருத்துவத்தன்மையும் இருக்குது, நோயாற்றும் தன்மையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாந்திரிகம் இந்த மாதிரி சம்பந்தமான பண்புகளும் அதுக்கு இருக்குது. இதெல்லாமே சித்தர்கள் ஆய்ந்து அங்கேக்கு அங்கேயே சொல்லியிருக்காங்க. அதை பற்றின விளக்கங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் மாந்திரிகம் இதை பற்றியெல்லாம் பார்க்கல, வெறும் மருத்துவ குறிகளை மட்டும் பார்ப்போம். இந்த புல்லுருவி வகைகளில் ரெண்டு வகை இருக்குது. அதாவது ஆண் புல்லுருவி, பெண் புல்லுருவி. ஆண் புல்லுருவியோட இலைகள் பார்த்தோன்னா பேர்ச்ச மரத்தோட இலைகள் போல் இருக்கும். அதே பெண் புல்லுருவியோட இலைகள் பார்த்தோன்னா வட்ட வடிவில் இருக்கும். பெண் புல்லுருவிகள் வந்து படரும் தன்மை கொண்டது. ஆனால் ஆண் வந்து ஒட்டி வளரும். இந்த ரெண்டு புல்லுருவி வகைகளில் ஆண் புல்லுருவி தான் பல சக்தி கொண்டதாக சொல்லப்படுது. அதில் தான் ஆற்றல் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆண் புல்லுருவியோட சுவை பார்த்தோன்னா கசப்பு சுவை இல்லாட்டி துவர்ப்பு சுவையில் இருக்கும். இது வந்து பல நோய்களை தீர்க்கும் தன்மை கொண்டது. இதை வந்து எந்தெந்த நேரத்தில் எடுக்கணுங்கிறதும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இந்த காலத்தில் எடுத்தோன்னா தான் அந்த புல்லுருவியோட பலன் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த மரத்துக்கு பூஜை செஞ்சு அதுலேருந்து எடுக்கணும் அந்த மாதிரிலாம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த புல்லுருவிகளை எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த மரத்துலேருந்து எடுத்தோன்னா என்னென்ன நோய்களை போக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா இப்போ பார்க்கலாம். முதலாவது அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தன்று அரச மரத்தோட புல்லுருவியை எடுத்து பாலில் அரைச்சி குடித்தாங்கன்னா அவங்களுக்கு ஆண்மை மிகும். அடுத்ததாக நாவல் மரத்தோட புல்லுருவி. நாவல் மரத்தோட புல்லுருவியை கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு அதை எடுத்து அதை அரைச்சி பாலில் கலந்து சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து என்னென்ன நோய்கள் இருக்கோ அது எல்லாமே தீரும். ஏதாவது சின்ன சின்ன நோய்கள் நமக்கே அறியாமல் ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் இல்லை ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிறது எல்லாமே நமக்கு குணமாகும். அடுத்ததாக பார்த்தோன்னா புளிய மரத்து புல்லுருவி. இந்த புளிய மரத்து புல்லுருவியை ரோகிணி நட்சத்திரத்தன்று அதை எடுத்து தேன் விட்டு அரைச்சி கண்ணுக்கு மை மாதிரி போட்டாங்கன்னா கண்ணில் வந்து திமிரம் அப்படின்னு ஒரு நோய் வரும். அந்த திமிரம் நோய் பற்றி நம்ம பின்னாடி தெளிவாக கண் நோய்களில் பேசலாம். அந்த நோய் வந்து குணமடையும். அதே ரோஹிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு அத்தி மரத்தோட புல்லுருவியை கையில் எடுத்து கட்டிக்கிட்டாங்கன்னா அதனால் சுரம் தனியும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக புளிய மரத்து புல்லுருவி மிருகசீரிஷ நட்சத்திரம் அன்னைக்கு அதை பறித்து அரைச்சி தயிரில் கலக்கி சாப்பிட்டோன்னா எல்லா நோயும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு மூங்கில் மேலே படர்ற புல்லுருவிகளை பறித்து அதை ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே அரைச்சி அதை சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டாங்கன்னா நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்ததாக பார்த்தோன்னா மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் அன்னைக்கு கருங்காலி மரத்தோட புல்லுருவி அதில் படர்ந்திருக்க புல்லுருவிகளை பறித்து அதை பாலில் அரைச்சி கொடுத்தோன்னா குஷ்டம், அதாவது குட்டம் சார்ந்த வெண்குட்டமாக இருக்கட்டும் கருங்குட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி தோல் நோய்கள் எல்லாமே நீங்கும். அதை கையில் கட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அழகுண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா பூரட்டாதி. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இலந்தை மரத்தோட மேலே படர்ந்திருக்க புல்லுருவியை பறித்து அதை வந்து பாலில் அரைச்சி நம்ம கொடுத்து வந்தோம்னா ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கிற பெண்கள், அதாவது குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லப்பட்டவங்களா இருந்தாலுமே குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக புன்னை மரத்தோட புல்லுருவி. புன்னை மரத்தில் படர்ந்திருக்கிற புல்லுருவியை சதய நட்சத்திரத்தை அன்று பறித்து அதை பாலில் கரைச்சி குடித்தோம்னா யானையோட பலம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம உடம்பு வந்து ரொம்பவும் ஸ்ட்ரென்த்தாக மாறும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை அன்று கடுக்காய் மரத்தோட புல்லுருவி அதை எடுத்து அதே மாதிரி பாலில் அரைச்சி குடித்தோம்னா ரொம்ப நாளாக வந்து டிப்ரெஷனில் இருக்காங்க, இல்லை வந்து புத்தி பேதலிச்சிருக்கு அப்படி மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து இதை கொடுத்து வந்தோம்னா புத்தி தெளிவு உண்டாகும். கடைசியாக பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் அன்று ஆலமரத்தோட புல்லுருவியை பறித்து அதை புற்று தேன் விட்டு அரைச்சி கண் நோய்க்கு போட்டோம்னா கண்களில் உண்டாகிற எல்லா நோயும் தீரும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் புல்லுருவிகளுக்கு இருக்கிற மருத்துவ பயன்களும் அதை எந்தெந்த நட்சத்திரத்தில் எப்படி பயன்படுத்தணுங்கிற குறிப்புகளும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே காட்டும். நன்றி.